மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியினர் வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் குறித்து மதுரை ரோட்டில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் என பெயர் சூட்டப்பட வேண்டும் எனவும், 58 கால்வாய்க்கு நிரந்தர அரசாணை வழங்க வேண்டும் மற்றும் உசிலம்பட்டியில் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தேவர் சிலை அருகே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சிலை அமைக்க வேண்டும், உசிலம்பட்டி நகராட்சி உட்பட்ட 24 வார்டு பகுதிகளிலும் அடிப்படை வசதிகள் நிரந்தரமாக செய்து கொடுக்க வேண்டும் உட்பட 5 தீர்மானங்களை நிறைவேற்றப்படும். இந்நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர் கலந்து கொண்டனர்.
இந்த ஐந்து அம்ச கோரிக்கைகளை எந்த கட்சி உறுதிப்படுத்துகிறார்களோ அந்த கட்சியோடு தான் தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கூட்டணி வைக்கும். ஒவ்வொரு கோரிக்கையை வச்சு முடித்தவுடன் கரகோஷங்கள் நீங்கள் எழுப்ப வேண்டும். அனைவரும் அமைதி காக்கவும் தம்பி வாப்பா. முதல் கோரிக்கை, தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியானது முதல் கோரிக்கை வைக்கின்றது. மத்திய மாநில அரசாங்கம் மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு நாங்கள் வணங்கும் கடவுள் பசும்பொன் தேவர் பெயரை சூட்ட வேண்டும் என்பதை முதல் கோரிக்கையாக வைக்கின்றோம். இரண்டாம் கோரிக்கையானது, 1920ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தால் சுடப்பட்ட பெருங்காமநல்லூர் வீர தியாகிகளுக்கு நினைவு தூணை மதுரை கோரை மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரவுண்டானத்திலே வைக்க வேண்டும் என்று இரண்டாவது தீர்மானமாக நிறைவேற்றப்படுகின்றது. தீர்மானம் 3, உசிலம்பட்டி பகுதிக்கு உட்பட்ட தொகுதிக்கு உட்பட்ட 58ஆம் கால்வாய்க்கு இன்று இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் 58ஆம் கால்வாய்க்கு நிரந்தர அரசாணை வழங்க வேண்டும், அதற்கு சிமெண்ட் தளமும் அமைக்க வேண்டும் என்று மூன்றாம் கோரிக்கையாக நிறைவேற்றுகின்றோம். நான்காம் கோரிக்கையானது, உசிலம்பட்டியிலே இருக்கக்கூடிய பசும்பொன் தேவர் சிலை அருகே இருக்கக்கூடிய மூக்கையா தேவருக்கும் தேவருக்கும் நடுவே வங்கத்து சிங்கம், வங்கத்தினுடைய பிரச்சனை நேதாஜியுடைய சிலையை அமைக்க வேண்டும் என்று நான்காவது கோரிக்கையாக வைக்கின்றோம். ஐந்தாவது கோரிக்கையானது, உசிலம்பட்டியிலே இருக்கக்கூடிய 24 வார்டுகளிலும் அடிப்படை வசதிகளை இந்த நகர
எனக்கு பேச வைத்த வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி. தமிழ் பார்வர்ட் பிளாக் கட்சியின் 2024 பாராளுமன்ற தேர்தல் ஆலோசனை கூட்டம் தலைமை உசிலை உறங்கா புலி சட்ட நாயகன், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்திருக்கும் சட்ட நாயகன், எனது உயிரிலும் மேலான எனது அண்ணன் எம் சங்கிலி வழக்கறிஞர், தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் நிறுவன தலைவர் அவர்களே, முன்னிலை இளைஞர்களின் எழுச்சி நாயகன் எனது உடன்பிறப்பு RK Anandan அவர்களையும் மாநில அமைப்பு செயலர் அவர்களும், மணி 1 மணி ஆனாலும் கட்சிக்காக நான் பணி செஞ்சுட்டு தான் வீட்டுக்கு போவேன் என்ற மதுரை மாவட்ட புறநகர் மாவட்ட செயலாளர் மருதுஜி அவர்களையும் மற்றும் அருமை சகோதரர் சேதுராமன், பாண்டியராஜன், அனைத்து நிர்வாகிகளுக்கும் மற்றும் மாநில வழக்கறிஞர் தலைவர் தருமார் அவர்களையும் முதற்கண் மற்றும் மகளிர் அணி தலைவி கலா அவர்களையும் அம்பிகா அவர்களையும் முதற்கண்ணின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் எங்க அண்ணன் சங்கிலி அண்ணன் சொல்லிக் கொடுத்த மாதிரி இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் யாரு நன்மை செய்ய நினைக்கிறோம் அவங்களோட நம்ம போட்டி வைக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு. அது யாரு செஞ்சாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, எங்க கொள்கையும் எங்க கட்சியில எங்களை ஏற்று நாங்க கொடுக்குற கொள்கைக்கும் யார் முதல் பரிவர்த்தனை கொடுத்தாலும் அவங்களோட நாங்க கூட்டணி வைக்கலாம்னு முடிவு என்று தலைமை நினைக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி நாங்கள் செயல்படுவோம். இந்த நிர்வாகிகள்லாம் எதுக்கு இப்படி பின்வாங்குறீங்கன்னு தெரியல. எல்லாரும் தைரியமா பேசுங்க. உங்களோட கருத்துக்கள்லாம் என்ன? சங்கர்லாம் 10 வருஷமா இருக்க, உன் கருத்தெல்லாம் போய் ஓப்பனா சொன்னா தானே தெரியும். என்ன தலைமைகளுக்கு இந்த ஊர்ல இந்த மாவட்ட பொறுப்பு நிர்வாகிகளுக்கெல்லாம் சின்ன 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 இந்த கிராமங்களுக்கெல்லாம் கிளை செயலாளர் முதல் போடணும். ஊருக்கு 2 பேரும் கிளை செயலாளரை போட்டு முதல் நம்ம தேர்தல் பணியை நம்ம கட்சியில எல்லா ஊர்லயும் நிர்வாகிகள் இருக்கான்னு நம்ம வெளிப்படுத்தணும். ஊர்ல இருக்க பொதுப்படை பிரச்சனையெல்லாம் நம்ம எந்த நேரத்துல யார் சொன்னாலும் நாங்க எங்க அண்ணன் சொல்லி கொடுத்த மாதிரி எந்த நேரத்திலும் நாங்க குரல் கொடுக்க தயாரா இருக்கோம். பொதுப்படையான பிரச்சனைக்கு நைட்டு நீங்க 1 மணிக்கு போன் அடிச்சாலும் 364 நாள்லயும் நாங்க உங்களுக்காக சேவை செய்ய காத்திருக்கோம். இங்க மட்டும் இல்ல, எந்த ஊர்லயும் தான், எந்த மாவட்டத்திலும் தான். எனக்கு பேச அளித்த வாய்ப்பு அளித்த அருமை அண்ணன் தலைமை சங்கிலி அவர்களுக்கும் ஆனந்த் அவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அழகிய மாலை வேளையில் புலிப்படை போர்ப்படை தளபதிகள் முன்னிலையில் எனக்கு சிறப்புரையாற்ற வாய்ப்பளித்த தலைமைக்கும் மற்றும் அனைத்து மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக 2024 பாராளுமன்ற தேர்தல் ஆலோசனை கூட்டம் என்று ஆலோசனைகளை மட்டும் வழங்கி செல்லாமல் நிர்வாகிகளாகிய உங்களின் கருத்துக்களை கேட்டு பின் அதற்கான விளக்கங்களுடன் ஆலோசனை அளிக்க எனக்கு பின் வருகை தர இருக்கும் கட்சியின் நிறுவன தலைவர், உசிலையின் உறங்காப்புலி, சென்ற இடமெல்லாம் சிறப்புடன் வலம் வரும் அருமை அண்ணன் வழக்கறிஞர் எம் சங்கிலி அவர்களுக்கும், இளைஞர்களின் எழுச்சி நாயகனாகவும் அரசியலின் ஒரு மாற்றத்தையும் வரும் தலைமுறையினருக்கு ஒரு வழிகாட்டுதலையும் வழங்கிக் கொண்டிருக்கும் மாநில பொருளாளரும் அமைப்பு செயலாளருமான RK Anandan அவர்களுக்கும், பலமுறை விவாதித்ததுண்டு. கட்சி ஆரம்பித்து 3 ஆண்டுகளை கடந்து ஒரு முறை கூட ஒரு சிறு கலந்தாய்வு கூட்டம் கூட இல்லாமல் கட்சி சென்று கொண்டிருக்கிறது என்று பல முறை விவாதித்த நினைவுண்டு. அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து மாவட்ட அளவிலான ஆலோசனை கூட்டம் என்று அனைத்து நிர்வாகிகளையும் ஒன்று திரட்டி பெரும் திரளாக அனைவரையும் அமரச் செய்திருக்கும் மதுரையின் மாவட்ட பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் மருதுஜி அவர்களுக்கும் மற்றும் மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். 2024 பாராளுமன்ற ஆலோசனை கூட்டம் இது அனைவருக்குமானது. இதுல நம்ம ஆலோசனை கூட்டத்துல முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மாவட்ட பொதுச் செயலாளர் நகர நிர்வாகிகளையும் ஒன்றிய நிர்வாகிகளையும் தான் நிர்ணயிக்க முடியும். இந்த மதுரை மாவட்டத்திற்கு 3 யூனியன் இருக்கு. இந்த மதுரை புறநகர் மாவட்டத்திற்கு
ஒரே நிர்வாகிகள் கொஞ்சம் தயவுசெய்து தம்பி ஐயா கொஞ்சம் அவங்க என்ன இளைஞரணி செயலர் பேசிட்டு இருக்காங்க, அவங்க தயவுசெய்து என்னன்னு கொஞ்சம் கேளுங்க. தயவுசெய்து இடையில யாரும் பேச வேண்டாம். ஜி பேசுங்க ஜி.
இந்த செல்லம்பட்டி, சேடப்பட்டி,
உசிலம்பட்டி இந்த 3 ஒன்றிய நிர்வாகிகள், ஒன்றிய தலைவர், ஒன்றிய பொதுச் செயலாளர், ஒன்றிய செயலாளர், அவர் அதை செய்தார்னா அந்த ஒன்றிய தலைவர் என்ன செய்யணும் அப்படின்னா, அதற்கு கீழே இருக்கிற ஒவ்வொரு பஞ்சாயத்திற்கும், இப்போ உசிலம்பட்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பஞ்சாயத்துகள்லாம் இருக்கும், சேடப்பட்டி ஒன்றியத்துக்குரிய பஞ்சாயத்து, செல்லம்பட்டிக்குரிய பஞ்சாயத்து, இந்த பஞ்சாயத்துகளுக்கு ஒவ்வொரு பஞ்சாயத்திற்கும் கிளை தலைவர்கள், ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனா இருக்கட்டும், எம்பி எலெக்ஷனா இருக்கட்டும், உள்ளாட்சி எலெக்ஷனா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த கிளைக்கு தான் தெரியும் அந்த வார்டுல என்ன பிரச்சனை இருக்கிறது, அந்த மக்களுக்கு என்ன தேவை இருக்கின்றது, அந்த கிளை சார்ந்த அந்த பஞ்சாயத்துல எத்தனை ஓட்டு இருக்கு, என்ன இருக்கு அப்படின்னு தெரியும். இந்த 2024ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தை நம்ம முன்னெடுப்போம். முன்னெடுத்துட்டு ஒவ்வொரு நகரத்திலையும் 24 வார்டுகளுக்கும் அந்த நகர செயலாளரும் சரி, நகர தலைவரும் சரி, கிளைகளை இனி போடாட்டியும் பரவாயில்ல, இனி வரும் காலங்களில் கிளைகளை ரெடி பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த எலெக்ஷனுக்குள்ள கிளை போட முடிஞ்ச அளவுக்கு நம்ம கிளை ரெடி பண்ணலாம். அதற்கப்புறம் ஒன்றியம், அந்த கிளைகள் வந்து நம்ம யாரோட கூட்டணி வைக்கிறோமோ தலைவர்கள் ஆலோசனைத்து நமக்கு தேவையான, நமது பகுதிக்கு தேவையான தேவைகள் அனைத்தையும் ஒரு அம்ச கோரிக்கையாக வைத்து அவர்களுடன் கூட்டணி வைப்பார்கள். அவர்களுடனான நமது கூட்டணியில் நாம் அந்த கிளையில் என்ன செய்கிறார்கள், அந்த கிளைகளுக்கு பூத் கமிட்டி அமைப்பாங்க. ஒவ்வொரு பூத் கமிட்டிக்கும் 2 பூத் ஏஜென்ட் கொடுப்பாங்க. அந்த பூத் ஏஜென்ட்டோட வேலை என்ன அப்படின்னா, அந்த பூத் ஏஜென்ட் அங்க ஓட்டு போட வரவங்க அவங்க தானா, சாப்தாள் மாதிரி கொடுத்துருவாங்க, ஓட்டு சாப்தாள் கொடுத்துருவாங்க. அந்த சாப்தாளை வச்சு இங்க வந்திருக்கவங்க அவங்க ஆதார் கார்டை வச்சு அவங்க நம்பரை வச்சு இங்க ஓட்டு போட வந்தவங்க இவங்க தானா அப்படின்ட்டு முதல்ல நம்ம தேர்தலை நேர்மையான தேர்தலாக மாற்றணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய எலெக்ஷன்ல ஓட் போலிங்ல பல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதை நம்ம சரி செய்யறதுக்கு நம்ம ஒரு பூத் ஏஜென்ட்டா போய் உட்காந்து அங்க யார் என்ன செய்யறாங்க, ஓட்டு போட வரவங்க சரிதானா, மீதி எவ்வளவு ஓட்டு போலிங் ஆகாம இருக்கு, இதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இது வந்து நமக்கு ஒரு அனுபவ பாடமாக ஏற்றுக்கொண்டு 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவையில் உசிலம்பட்டி தொகுதியில் இருந்து புலிப்படை சார்ந்து நமது நிறுவன தலைவரான அருமை அண்ணன் வழக்கறிஞர் எம் சங்கிலி அவர்களை சட்டப்பேரவைக்கு அனுப்ப உள்ளோம். இன்றைய பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு முன் அனுபவமாக எடுத்துக்கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் அதற்கான முன்னேற்பாடுகளை இன்றைய நாம் தொடங்க வேண்டும்.
ஒவ்வொரு மாவட்ட மருதனை உங்களுக்கான ஒரு சிறு கோரிக்கை. மாவட்ட அளவிலான நான் வகித்த பொறுப்பில் மாநில இளைஞரணி சார்ந்து நான் இருக்கின்ற பொறுப்பில் மாவட்டத்தில் இளைஞரணி யார் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கான அந்த மாவட்ட இளைஞரணிகிட்ட சொல்லி பொதுச் செயலாளர்கிட்ட தலைவர்கிட்டயே சொல்லி அவங்க லிஸ்ட் அவுட்டு எனக்கு ஒவ்வொரு கிளை நகரங்கள்ல யார் யாரெல்லாம் போட்டிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும். அடுத்த கூட்டம் வந்து நாங்கள் மாநில இளைஞரணி சார்ந்து நாங்கள் அமைக்க இருக்கோம்.
கண்டிப்பா மதுரை புறநகர் மாவட்டத்தின் சார்பாக நிறைவேற்றப்படும்.
அப்புறம் நமது அல்லியம் சொன்னார், அல்லியண்ணன், நாம் சார்ந்த நாம் ஒன்று தேர்தலை சந்திக்க வேண்டும் அல்லது நாம் கூட்டணி அமைத்த கட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். நாம் தேர்தலை சந்திப்பது இன்றைய காலகட்டத்தில் முடியாத ஒன்று. நாம் கூட்டணி அமைக்கும் கட்சியை வெற்றி பெற செய்ய நாம் அனைவரும் நகரமாகட்டும் ஒன்றியமாகட்டும் இவர்களுடன் நம் கூட்டணி வைத்தால் நாம் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுத்து நமக்கான அனைத்து அம்ச கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தரவும் நாம் வழிவகுப்போம். அப்புறம் தம்பி.